எந்த பாடப்பகுதி பார்க்கணும்? ஆசைப்பத்து முடிச்சிட்டோமா? ஆசைப்பத்து முடித்து அதிசயப்பத்துக்கு போகணும். அடியேரில் கூட்டிய அதிசயம் பார்க்கணும். நின் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மா. அதிசயப்பத்தில் எத்தனாவது மந்திரம் பார்க்கணும்? முதல் மந்திரம். சரி, பார்க்கலாம். திருப்பெருந்துறையில் அருளியது அதிசயப்பத்து முத்தி இலக்கணம். முத்திக்கான இலக்கணத்தை சொல்லுகிறது. வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளியென்றும் மனத்திடை உருகாதே செப்பும் நேர்முகை மடவார் அவர் வரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன ஓமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உரை எழுதிடுங்க. இறைவனே, தேடி வைத்த செல்வம் என்றும் மாணிக்க ஒளி என்றும் உள்ளம் உருகாமல் நிலையற்ற இன்பத்தில் விழுந்து விழுந்து ஓமை சொல்ல முடியாத கடைப்பட்ட பொருளாய் கடைப்பட்டவனாய் நான் இருக்கிறேன். நீ ஓமைகளை கடந்தவன். உன்னுடைய திருவடி தாமரையை தந்தாய், அடிமை கொண்டாய், மெய்யடியார்களுடன் சேர்த்தாய். இந்த வியப்பான செய்கையை நாம் அறிந்தோம். குறிப்புரை சொல்றாரு. வைப்பு என்ற சொல்லுக்கு எப்போதும் பயன்படும் செல்வம், எப்போதும் பயன்படுத்த வைக்கப்பட்ட சேமிப்பு செல்வம். மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். செப்பு என்ற சொல்லுக்கு குங்குமச்சிமிழ் போன்ற உருவமுடைய பொருள்.
மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கலாம். இறைவனை பார்த்து மாணிக்க வாசகர் சொல்றாரு, வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளியென்றும் மனத்திடை உருகாதே. சிவனை பார்த்து எப்படி உருகணுமா? அதாவது தேடி வைத்த செல்வம் நீ. இறைவனை பார்த்து என்ன சொல்லணும்? இப்போ மாரியம்மனையே நம்ம புகழன்னு தோணா எப்படி சொல்லணும்? தேடி வைத்த செல்வம் நீ, அப்படி புகழணும் என்றும் மாணிக்கத்தின் ஒளி என்றும் சொல்றார். வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளியென்றும் மனத்திடை உருகாதே. மனசுக்குள்ள உருகணும். ஏன் தேடி வைத்த செல்வம்னு சொன்னார்னா, அந்த சேமிப்பு நிதி எப்போதும் நமக்கு என்ன செய்யும்? பயன்படும். இனி தேடுற செல்வம் வேற, தேடி வைத்த செல்வம் வேற. திருவள்ளுவர் சொல்லுவார், செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகதனில் கூறியதில் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. என்ன தெலுங்கு மாதிரி தெரியுது இவருக்கு, கதிரேசன் அப்படிதானே? செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகதனில் கூறியதில். என்ன பொருள்னா, ஏகப்பட்ட காசை சம்பாதிங்கப்பா அப்படிங்கிறார் திருவள்ளுவர். எங்ககிட்ட கேட்டால் சம்பாதிக்காதீங்கன்னு சொல்லுவோம். வள்ளுவர் என்ன சொல்றாரு? காசை சம்பாதிச்சு குவிங்கிறார். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு. பகைவனுடைய ஆணவத்தை அறுக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் எதுதான்? காசுதாங்கிறார். எஃகு அதை விட கூர்மையான ஆயுதம் உலகத்திலே கிடையாதுங்க. எனக்கு ஒரு வழக்கு, நான் ஜெயிக்கணும், அப்போது நிறைய சம்பளம் கொடுத்து ஒரு வக்கீலை வச்சு வாதாடணும்னா என்கிட்ட என்ன இருக்கணும்? பணம் இருக்கணும்ல. அந்த நீதிமன்றத்தில் வாதாடுறதுக்கு வக்கீல் நிமிடக்கணக்கில் ஊதியம் வாங்குறவங்க இருக்காங்க. வட இந்தியாவில் நிமிடத்துக்கு இவ்வளவு சம்பளம் என்று வாங்குறவங்க இருக்காங்க. தோத்தாலும் ஜெயித்தாலும் அந்த பணத்தை என்ன செய்தாகணும்? ஆமாம், கொடுத்தாகணும். அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன வேணும்? திருவள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்லுவார், குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தங்கை தோன்று உண்டாகச் செய்வான் வினை அப்படின்னு ஒரு திருக்குறள். இதெல்லாம் புதுசாக தெரியுது எல்லாருக்கும், முக்கியமான குறள் இதெல்லாம். இதில் எடுத்து படிங்க. பொருள் செயல் வகைங்கிற இடத்துல சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, ஏகப்பட்ட காசை சம்பாதிச்சு பேங்கில் போட்டு வச்சுக்க. அன்னைக்கு பேங்க் கிடையாது, சேமிச்சிக்கன்னு அர்த்தம். போட்டு வச்சுக்க. அது எதுக்கு சமம் தெரியுமா? மலையில் உட்காந்துக்கிட்டு சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டே யானை சண்டை போடுறதை பார்க்குற மாதிரி. சுண்டல் சாப்பிட்றது நானாக சேர்த்துக்கிட்டேன். மலையில் உட்காந்து யானை சண்டை பூமியில் போடுது, நம்ம மலையில் உட்காந்து பார்க்குறோம். என்ன அர்த்தம் அதுக்கு? ஆபத்து இல்லாமல் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நம்ம ரசிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்படியெல்லாம் திருவள்ளுவர் பாடி வச்சிருக்கிறார். அப்போ அந்த சாதாரண அழிகின்ற பொருளுக்கே அவ்வளவு சக்தினா, இறைவன் செல்வம்ங்கிறது, மாரியம்மன்கிற செல்வம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால தான் திருமுறை சொல்லியது, செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே அப்படின்னு ஒரு தேவார வரி முடியுது.
திருமுறை ஆசிரியர்கிட்ட கேட்டாங்க, எது செல்வம்? நாங்க இறைவனை புகழ்றதான்ப்பா செல்வம். செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. ஞாபகம் வச்சுடுங்க, இதுதான் பெரிய செல்வம். இறைவனுடைய திருவடியை புகழுங்க, அது ஒரு செல்வம். அதை விட சிறந்த செல்வம் உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. அதனால இறைவனை பார்த்து நீ தேடி வைத்த செல்வம் அப்படின்னு சொல்றார். மாணிக்கத்தின் ஒளின்னு ஏன் சொன்னார்னா, சிவபுராணத்தில் அவர் காரணம் சொல்றார். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட அந்த குருமணி என்பதுதான் இங்கே மாணிக்கம் என்று வருது. மணி என்றாலும் மாணிக்கம் என்றாலும் ஒரே பொருள் தான். சைவத்தில் மாணிக்கம் என்பது குருவை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. மாணிக்கம் குருவுக்கான ஒரு குறியீட்டு சொல். மாணிக்கத்துக்கு நிறம் என்ன? சிவபெருமானுக்கு நிறம் என்ன? அவ்வளோதான். மாணிக்கத்துக்கு ஒளி தானா வருமா, வேற யாராவது வர வைக்கணுமா? சிவபெருமானுக்கு அறிவு தானா வருதா, வேற யாரும் வர வைக்கணுமா? அதனால சிவனை குருவாக பார்ப்பதற்கு எது சிம்பல்? மாணிக்கம். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. வைப்பு மாடென்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாது. எங்க உருகணும்? மனசுல உருகணும். வெறும் வார்த்தைகளால் நாக்கில் வந்து உருகுவது நிரந்தரமான ஒரு பக்தி ஆகாது. பக்தி எங்கிருந்து வரணும்? மனசுல, உள்ளத்திலிருந்து வரணும். மனத்திடை உருகாதே செப்பு நேர்முகை மட விரலியர் தங்கள் திறத்திடை நைவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிலையற்ற உலக வாழ்க்கையில குடும்பம் என்ற பற்றில கிடந்து மனிதன் நைகிறான். எதுல தப்பிக்க முடியாமல் கிடக்கிறான்? குடும்பம் என்ற பற்றுக்குள்ள கொண்டு சிக்கி கொண்டு அதிலே நைந்து கொண்டு. மாணிக்கவாசகர் திருமணம் செய்து கொள்ளலை, நம்மளை பார்த்து நம்ம படுற பாட்டை அவர் என்ன செய்கிறாரு சொல்றார். திருமணமே செய்யாத வள்ளலார் சொல்றார், நான் படும் பாடு பஞ்சுதான் படுமோ அப்படிங்கிறார். நான் பட்ட கஷ்டம் எது கூட படாது, பஞ்சு கூட படாது. நான் படும் பாடு பஞ்சுதான் படுமோ அப்படிங்கிறார். பஞ்சுக்கு என்ன பாடு? சன்மார்க்கிகள் தானே அதுக்கு விளக்கம் சொல்லணும், வள்ளலார் ஆட்கள். பஞ்சுக்கு என்ன பாடு அப்படின்னு அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க சன்மார்க்கிகள். பஞ்சு பருத்தியிலிருந்து எடுக்கணும், எடுத்த பிறகு விதையையும் எதையும் பிரிக்கணும், பஞ்சையும் பிரிக்கணும். பிறகு அதை எதா மாற்றணும்? நூலாக மாற்றணும். பிறகு அதை எதா மாற்றணும்? ஆடையாக மாற்றணும். பிறகு ஆடையாக அணிய கொடுக்கணும். ஒரு ஆடை பழசான பிறகு என்ன செய்யணும்? கிழிக்கணும். பழச துணியாக பயன்படுத்தணும். அடுப்பங்கரை துணியாக பயன்படுத்தணும். அடுப்பங்கரையில் பயன்படுத்தி இனி ஆகாதுன்னு பிறகு தானே அந்த இது தூர போடுறோம். இது பேர் தான் என்ன பாடு? பஞ்சு. நாய்படா பாடுங்கிறது வேற, பஞ்சு படாத பாடுங்கிறது வேற. உளுந்தடித்த தடி போல் வள்ளலார் தனக்கு ஒரு ஓம சொல்றார், நான் உளுந்தடித்த தடி மாதிரி ஆயிட்டேன். கிராமங்களில் உளுந்தடிக்கிறதுக்கு ஒரு தடி வச்சிருப்பாங்க, அது மாதிரி நான் ஒரு தடியேங்கிறார் வள்ளலார்.
ஞானிகள் எல்லாம் தங்களை குறை சொல்லிக் கொள்ளுகிறார்கள். நம்மளுக்கு தான் யாராவது குறை சொன்ன உடனே என்ன வந்துடுது? கோபம் வந்துடுது. யாராவது குறை சொல்லிட்டா கோபம் வந்துடுது. குறை சொல்லும்போது கோபம் வரலன்னா பக்குவம் வந்துட்டுன்னு அர்த்தம். குறை சொல்லும்போது கோபம் வரலன்னா என்ன வந்துட்டு? பக்குவம் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஒருத்தர் ஒரு இல்லறத்தில் மனைவி மக்களோட இருந்தவருக்கு ஞானம் வந்துட்டு, ஞானம் வந்த பிறகு சதா என்ன சிந்தனை தான் வரும்? இறை சிந்தனை வரும். புற உலகங்கள் மறந்துடும். மற்றவங்களுக்கு நம்மளை பார்க்கும்போது எப்படியோ விவரம் தெரியாதவங்கன்னா பார்க்குற மாதிரி தெரியும். நான் திருப்பதி போனால் இருந்தால் சிவலிங்கத்தோடு போய் திருப்பதி அந்த மலையேறுற பாதை பக்கத்தில் தான் நாங்கள் திருமணம் நடத்தின மண்டபம். திருப்பதியில் அந்த மண்டபத்தில் உட்காந்து சிவபூஜை பண்ணிவிட்டு, அனுமதியெலாம் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது சிவபூஜைலாம் அங்கே அனுமதியெலாம் கிடையாது. சிவன் ஃபோட்டோ கூட பார்க்க முடியல எந்த கடையிலையும், எதுவுமே கிடையாது, சிவன் அடையாளங்களும் கிடையாது. பண்ணிவிட்டு அந்த நம்முடைய நமக்குரிய நெறியில் நாம் என்ன செய்து நின்றுட்டு தான் வரணும். ஒரு ஞானி அவருடைய வீட்டு திண்ணையில் உட்காந்து ஒரே சதா இதே சிந்தனை. ஒரு பால் பூத்துக்கு கூட போக மாட்டேங்கிறாரு, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாரு. எல்லா வேலையும் யார் பார்க்குறா? மனைவி பார்க்குது. ஒரு கட்டத்தில் கோபம் வந்து மனைவி வந்து என்ன செய்யுது? திட்டுது. பக்கெட்டில் ஒரு பக்கத்தில் ஒரு பக்கெட் தண்ணி இருக்குது, அதை தூக்கி அவர் தலையில் ஊற்றியே விட்டுட்டு. யார் மேலே? ஞானி மேலே. கணவர் தான் ஞானி, புரியுதா? அந்த அம்மாவுக்கு யாருன்னு தெரிய மாட்டேங்குது, ஞானின்னு தெரியலை. உங்களை உங்கள் ஞானின்னு உங்கள் துணைவியார் ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்கிட மாட்டாங்க. அவர் உங்களுக்கு வேணால் ஞானியாக இருக்கலாம், எங்களுக்கு தெரியும், அவருக்கு எதுவுமே தெரியும், ஒரு கேரட்டு கூட வாங்க தெரியாதும்பாங்க. அதுக்கு பிறகு டென்ஷன் ஆகி பக்கத்தில் கரும்பு காடு, கரும்பு எடுத்து அடி அடி பின்னிட்டு யார, ஏன்னா வேலை செய்யலைங்கிற ஒரே காரணத்தில் டென்ஷனில் அந்த அம்மா பண்ணிட்டு கடைசியில் அவர் தன் கருத்து சொல்லுவார்ல ஞானி, கடைசியில் அவர் சொன்னார், இடி இடித்தது, மழை பெய்தது, இப்போ எல்லாம் முடிவுக்கு வந்திருக்கிறது. இடி இடித்ததுன்னா மனைவி திட்டினது, மழை பெய்ததுன்னு என்ன அர்த்தம்? பக்கெட்டை கவுத்துனது. அது கடைசியாக சொன்னாராம், இந்த கரும்பு காட்டில் போய் கரும்பு எடுத்து வெட்டி சாப்பிட்லான்னா நேரம் இல்லாமல் இருந்தது, இந்த அம்மா அதை எடுத்து நல்லா அங்கேயுமே அடித்து உடைச்சி போட்டு போயிட்டு அப்படி எதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாராம்? கரும்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாராம். இப்படி அந்த ஞானிகள் எல்லா சூழலுக்கும் எதாக இருக்கிறார்கள், ஏற்றவர்களாக மாறிக்கொள்கிறார்கள். ஒருத்தன் ஒரு ஞானியை தேடி போனான், எனக்கும் என் மனைவிக்கும் இடையறாத சண்டைன்னா. அவரும் இல்லற ஞானி, மனைவி கூட தான் வாழ்ந்துட்டு இருந்தார். மனைவியை கூப்பிட்டு எனக்கும் இந்த வந்திருக்கிறவருக்கு சேர்த்து டீ போட்டு வான்னார். அந்த அம்மா டீயில் உப்பை போட்டு கொண்டு வந்துச்சு. யார்? சில வீட்டில் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு இப்படி பண்ணுவானுங்க, புரியுதா? இனிமேல் வீட்டுக்கு எவனும் வரக்கூடாதுன்ட்டு. இவர் வந்து வாங்கி நல்லா வாங்கு வாங்கி குடிச்சிட்டு டம்ளர், எம்டி டம்ளரை கீழே வச்சுட்டார். அவர் சாமி சாமி உப்பு உப்பு அப்படின்னு.
குடிச்சிட்டு டம்ளர் கீழே வச்சிரு அப்படின்ட்டார். அதுக்கு பிறகு அவன் நினச்சிக்கிட்டான், இங்கேயும் இதுதான் நடக்குது போல அப்படின்ட்டு. ஒரு 2 நிமிஷம் கழித்து மத்தியானம் 1 மணிக்கு அறிக்கை லைட்டில் எடுத்துட்டு வா அப்படின்னார். அறிக்கை லைட்டை நல்லா தொடச்சி விளக்கேற்றிட்டு வானாரா, அந்த அம்மா ஏற்றி கொண்டு வச்சுட்டு போயிட்டு. இவன் அதுக்கு முந்தி பிராது சொல்லிட்டான். என்ன பிராது? எங்கள் வீட்டில் யாருக்கு யாருக்கு சண்டை, மனைவிக்கு எனக்கு சண்டை அப்படின்னு. இதுதான் அவர் கற்பிச்சிட்டார், அவனுக்கு கற்பித்து முடிச்சிட்டார். என்னது? அவங்க தவறு செய்வாங்க, நாம் கண்டுவிடக்கூடாது. நாம் தவறு செய்வோம், அவங்க கண்டுவிடக்கூடாது. அதுக்கு பேர் தான் குடும்பம். 2 பேருமே தவறு செய்யாமலும் குடும்பம் என்ன செய்ய முடியாது, நடத்த முடியாது. 8 மணிக்கு வீட்டுக்கு வரணும், 8 மணிக்கெலாம் வர முடியாது. நாளைக்கு வந்துடுவேன்னா நாளைக்கு அடுத்த நாள் கூட வர வேண்டியது வரலாம். 10,000 ரூபா கொண்டு வரேன்ட்டு 10,000 ரூபா கடன் பட்டு கூட வரலாம். நம்ம நினைக்கிறது எதுவும் குடும்பத்தில் என்ன செய்யாது. இதான் அவர் கற்பிக்கிறார். அந்த அம்மா உப்பை போட்டு கொண்டு வந்தது, நான் சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சுட்டேன், சைலண்டாக உட்காந்துக்கிட்டேன். மத்தியானம் 1 மணிக்கு நான் அறிக்கையிட்டு கேட்குறேன், அந்த அம்மா சைலண்டை கொண்டு வச்சுட்டு போயிட்டு. அதே மாதிரி வாழ்க்கையை பழகுங்க. அப்போ அவன் கேட்டான், ஓ இங்கேயும் அதுதானா? நான் எல்லா ஊர்லேயும் அதுதான்டா நடந்துகிட்டு இருக்குது, நீ ஊரெல்லாம் சொல்லிட்டு அலையிறா, நாங்கள் சொல்லாமல் அலையிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லா வீடும் இப்படி தான் இருக்குது. அதனால் சில விஷயங்களை பொறுத்து உணர்ந்து கொண்டு நைவேனைங்கிறார். அதுக்காக சொன்னேன். ஞானத்தை விளக்குன மாதிரி உலகிலே விளக்கணும்ல. உலகில் மனிதன் என்ன செய்கிறான்? நைகிறான், நைந்து போகிறான். காரணம் என்னன்னா அவன் அதில் அழுந்துறான். மனைவி, மக்கள், குடும்பம், அவங்களுக்கு எல்லாம் செய்யணும். அதில் என்ன செய்யக்கூடாது? நஞ்சு போகிற அளவுக்கு செய்யக்கூடாது, நைந்து போகின்ற அளவிற்கு செய்யக்கூடாது. நைந்து போகின்ற அளவுக்கு செய்தல என்ன அர்த்தம்னா, அளவற்ற பற்றோடு அதில் போய் என்ன செய்யக்கூடாது? விழுந்து கிடக்கக்கூடாது, விழுந்து கிடக்கக்கூடாது. வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளியென்றும் மனத்திடை உருகாதே செப்பு நேர்முகை மட மட விரலியர் தங்கள் வரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன. இறைவனை புகழ்றார். ஒப்பிலாதன இறைவன் அம்மையே அப்பா ஒப்பிலாமணி ஓமனில் இறந்தன. இறைவனுக்கு எதையுமே ஓமையா என்ன செய்ய முடியாது, ஓமை கடந்தது. அதனால தான் நான் உங்ககிட்ட, நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் தப்பு கிடையாது. சிவனுக்கு சமமாக என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. சிவனை கீழே வச்சும் சொல்லிடக்கூடாது. ஆனால் எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். ஓமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து, ஒன் ஒளி மலர் திருப்பாதம், உன்னுடைய திருவடிகள் ஒப்பற்றது, ஓமையற்றது. திருப்பாதத்து அப்பன், இறைவனை என்ன வார்த்தையால் சொல்றார்? அப்பன். அதுதான் அம்மையே அப்பா. அது அப்படியே அங்கே வருது பாருங்க, ஒப்பிலாமணி அப்பன் ஆண்டுதன், ஆண்டுனா அடிமை கொண்டுன்னு அர்த்தம். ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே அப்படின்னு சொல்றார். அதிசயம்ங்கிறார். அதாவது சைவத்தில் ஒரு அடிப்படை கேள்வி இருக்குது, நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை.
தெரியாமல் போனதற்கு காரணம், இப்போ மாணிக்கவாசகர் இங்கு அடியார்னு சொல்கிறாரு, நாமளும் அடியாங்கிறார், நானும் என்ன சிவனடியார்னு சொல்லிக்கிடுறேன். நீங்களும் வீட்டில் போர்டில் மாட்டிருக்கிறீங்க ஜீவன் முக்தர் அப்படின்னு போர்டு போட்டு வச்சுருக்கிறீங்க. எல்லார் வீட்லேயும் பார்த்தா ஜீவன் முக்தர்னு போர்டு வேறு போட்டிருக்கிறீங்க. அப்போ யார் தான் அடியார் அப்படின்னா, இங்கு மாணிக்கவாசகர் அடியார் என்று சொன்னது யாரை என்றால் ஜீவன் முக்தர்களை. அவர்களுக்கு இனி எது கிடையாது, பிறப்பற்ற நிலை, இனி அவர்கள் பிறவாத நிலையில் உள்ளவர்களை சொல்லுகிறார். அப்போ நாமெல்லாம் அடியார்கள் இல்லையா என்றால் அடியார். பெட்டிக்கடை வைத்திருந்தாலும் வியாபாரி தான், அம்பானி ஸ்டேஜில் இருந்தாலும் யாரு தான்? வியாபாரி தான். டாட்டா ஸ்டேஜில் இருந்தாலும் வியாபாரி தான். டாட்டாவுக்கு அம்பானிக்கு என்ன வேறுபாடுன்னா, டாட்டா மரபுக்காரங்க, அம்பானி போல் நிறைய பேர் வருவாங்க, டாட்டா மாதிரி நிறைய பேர் என்ன செய்ய முடியாது. அதான் வித்தியாசம். நிறையா நிறையா. அதுபோல் இந்த அடியார்கள்லையும் நிறைய படிநிலைகள் நிறைய இருக்குது. அதில் மாணிக்கவாசகருக்கு கிடைத்த அடியாரும் நமக்கு கிடைக்கிற அடியார்களும் ஒன்று கிடையாது. ஆனால் நமக்கு கிடைத்த அடியார்களை நாம் சரியாக என்ன செய்து கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொண்டு அவர்களை வைத்து நாம் முன்னேறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பார்க்கணும். அதை அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய இது நான் சொல்ல வந்தது என்னென்னா, இறைவன் முதல்ல கிடைப்பாரா அடியார் முதலில் கிடைப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பணும். சைவத்தில் இந்த கேள்வி கேட்டு பாடம் நடத்துறது தான் ரொம்ப முக்கியம். யார் முதல்ல கிடைப்பாங்க அப்படி கேள்வி கேட்கணும். நீங்கள் ஒரு திருவாசகம் சொல்கிறேன், உடையாள் உந்தன் நடுவிருக்கும், என்ன அர்த்தம்? சிவபெருமான்ட்ட மாணிக்க வாசகர் பேசுகிறார், சிவா உங்கள் உள்ளத்துக்குள்ள அம்மை இருக்குதுங்கிறார். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் அம்மை மனசுக்குள்ள யார் இருக்கிற? நீ இருக்கிற. உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, என் மனசுக்குள்ள ரெண்டு பேர் இருக்கிறீங்க. எப்படி பாருங்க, எவ்வளோ அழகாக பாடுறார் மாணிக்க வாசகர். அம்மா மனசுக்குள்ள நீ, என் மனசுக்குள்ள அந்த ஒன்று மனசுக்குள்ள அம்மை, என் மனசுக்குள்ள நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க. அப்போ இடம் பெஸ்ட்டு எதுதான்? அடியார் மனசு தான் பெஸ்ட்டு. உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால், அடுத்த டிமாண்டு தான் முக்கியம். அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? நீ அம்மா மனசில் இருக்கிற அது பெரிய மேட்டரே கிடையாது, இருந்தே ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓ மனசுக்குள்ள அம்மா இருக்குது, அது மேட்டரே கிடையாது. என் உயிருக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கிறீங்க, அதுவும் மேட்ரு கிடையாது. அது பற்றிய வரங்கள் எதுவும் எனக்கு தேவையும் கிடையாது. நான் ஒரே ஒரு வரம் கேட்குறேன், அடியார்கள் கூட நான் இருக்கணும், அதுக்கு ஏதாவது வரத்தை கொடுக்க முடியும்னா கொடு அப்படின்னு கேட்குறேன். யாரு?
மாணிக்கவாசகர் அடியாருடைய.
அப்போ எது பெருசு? அதுதான் சைவத்தினுடைய நம்முடைய சமயத்தினுடைய தனிச்சிறப்பே. பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு அதிகம் எதில்? நம்முடைய சமயத்தில். அதைத்தான் அதில் கேட்டார், அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய், பொன்னம்பலத்தியம் முடியா முதலே என்கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று. நான் நினைச்சது நடக்கும்படியாக நீ செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்.
அபிராமி பட்டர் வந்து, அபிராமி பட்டருக்கு அபிராமி வந்து ஆகாயத்தில் எதை வீசி காட்டுறாங்க? தோடு வீசி சந்திரனை காட்டுறாங்க. அவர் உடனடியாக அபிராமியினுடைய அருள்னால தான் அவர் காப்பாற்றப்படுறாரு. அவர் உடனடியாக யாரை பாடணும்? அபிராமி மணியே மணியின் ஒளியே மாதிரி ரொம்ப கம்பீரமாக சீகாழி கோவிந்தராஜன் ரேஞ்சில் எடுத்து பாடுறதை விட்டுவிட்டு கூட்டியவாய் அவர் திடீர்னு கீழே எட்டி பார்க்குறாரு. திருக்கடவூர் ஏரியாவில் உள்ள எல்லா அம்பாள் பக்தர்களும் நின்றுட்டு இருக்காங்க. யாரை விட்டுட்டாரு? அபிராமியை விட்டுட்டார். கூட்டியவா என்னை நின் அடியரில் கொடிய வினை ஓட்டியவா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். வீட்டில் போய் எடுத்து பாருங்கள், அபிராமி அந்தாதி 79 அதை ஒட்டி வரும் நான் சொல்கிற மந்திரம். அதாவது விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு. அப்போதான் அவருக்கு எது கிடைத்தது? அந்த சந்திரன் காட்சி கிடைத்தது. விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு. அதை ஒட்டிய மந்திரம் தான் கூட்டியவா என்னை நின் அடியரில் கொடிய வினை ஓட்டியவா என்று சொன்னார். எனவே சைவ சித்தாந்தப்படி சாதாரண அடியார்கள் எப்போது வேண்டுமானாலும் கிடைப்பார்கள். பக்குவ உடைய அடியார்கள் யார் கிடைத்த பிறகு? அம்மை கிடைத்த பிறகு, சிவன் கிடைத்த பிறகுதான் யார் கிடைப்பாங்க? பக்குவ அடியார்கள் கிடைப்பார்கள் என்பது யாருடைய கருத்து? மாணிக்க வாசகருடைய கருத்து. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு விளக்கம் கூட வந்து பார்த்துக்க ஆரம்பிக்கலாம். நீதி யாவன யாவையும் நினைக்கிறேன். அதாவது நான் வந்த உடனே அதை தான் பேசினேன். சொல்றாரு, நியமங்கள் எதையும் நான் நினைக்கவில்லைங்கிறார். நியமங்களை நினைக்காதவர் எப்படி மாணிக்க வாசகராக இருப்பார்? அவர் சொல்ல வந்தது அதுவல்ல, நியமங்களை நினையுங்கள்னு அர்த்தம். ஒரு பெரிய வியாபாரி வந்து நான் ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணலைன்னு சொன்னால் அப்படி அர்த்தம் கிடையாது. பிஸ்னஸை கவனமாக பண்ணுங்கிறதுக்கு அவர் வேறு மாதிரி சொல்லுவார். நானெல்லாம் சௌரியா தொழிலில் கவனமாக இருந்ததில்லை சார் அப்படின்னா அவரை மாதிரி கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். வந்து நம்ம ஒரு 20 நிமிஷம் ஏம நியமம் தான் பேசணும். மாணிக்க வாசகர் அதை வச்சு தான் ஆரம்பிக்கிறார். நீதி யாவன யாவையும் நினைக்கிறேன், ஒரு நியம நியமத்தையும் நான் நினைக்கவில்லைங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றையும் நினைத்தேன்னு அர்த்தம். அவங்க அப்படி சொன்னால் நம்ம இப்படி தான் பொருள் எடுக்கணும். நினைத்தேன் அப்படியே பொருள் எடுக்கக்கூடாது. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது பசங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சு. அரசு வந்து மாணவர்களை வெளியே நிறுத்தாதீர்கள், வகுப்பறைக்கு வெளியே நோட்ஸ் வாங்கிட்டு வரலன்னா வெளியே நில்லு, நோட்ஸ்னால் புக்கு, நோட்டு வாங்கிட்டு வரலன்னா வெளியே நிற்க சொல்லாதீங்க, எதுக்கு நிற்க சொல்லாதீங்க, அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னேன் கூப்பிட்டு வரல அப்படின்னு வெளியே நிற்க சொல்லாதீங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லிச்சு. என்ன காரணம் தெரியுமா? வெளியே நிற்க சொன்னால் இவன் கிரவுண்டுக்கு போயிடுவான், கொஞ்ச நேரம் கழித்து வீட்டுக்கு போய் ஆற்றுல குளித்து கிணத்துல விழுந்து கிடப்பாங்க. இதுதான் பிரச்சனையே. அவன் போய் ஆற்றுல விழுந்தது கிணத்துல விழுந்ததுக்கு என்ன காரணம்னு வந்துட்டு வாத்தியார் வெளியே நிற்க. நம்மெல்லாம் படிக்கும்போது வெளியே நிற்க சொன்னால் எங்கே நிற்போம்?
இவன் வந்து வெளியே நிற்கணும், போயிட்டு வரேன் சார், போயிட்டு வரேன் சார். ஒரு 10 நிமிஷம் கழித்து தேடணும்னா கிடைக்க மாட்டான். பிறகு ஒருத்தன் வந்து சொல்லுவான், சார் நீங்கள் இந்த பையனை இப்படி பண்ணீங்கல்ல, கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்காம்பா. மீதி 15 நிமிஷம் கழித்து தேடினா ஆற்றுல குளிச்சுட்டு இருப்பான். இதான் உலகத்தினுடைய கொடுமை. அதனால தான் இந்த இயம நியமங்களை வரையறுத்தார்கள். சமயம் பண்ணினால், நான் வந்த உடனே அதைத்தான் சொல்றேன், யார் வேணாலும் சமயம் பேசலாம், யார் வேணாலும் சமயம் பண்ணலாம். ஆனால் சரியான குருவருள் பெற்று, சமய தீக்கை பெற்று, விசேட தீக்கை பெற்று, ஏம நியமங்களை பின்பற்றி சிவபூஜை செய்து, கோயில் வழிபாடு செய்து, அந்த குருவினுடைய பார்வையிலே இருந்து யோக அதிகாரங்களை பெற்று, அதுக்கு பிறகுதான் டீச்சர் ஞானம் பண்ண விடுவாங்க. அதுக்கு பிறகுதான் சித்தாந்தம் பேசலாம். சித்தாந்தம் பேசுவதற்கு அந்த குருவினுடைய அனுமதி பெறுவதற்கு பெயர் தான் ஆச்சாரியர். ஆச்சாரியங்கிறது என்ன அர்த்தம்? ஆச்சாரியனா குரு. ஞான நூல் பேசுவதற்கு அந்த குரு அனுமதிக்கணும். நீதி யாவன யாவையும் நினைக்கிலே நினைப்பவருடன் கூடேன். நினைப்பவருங்கிறது யாரு? சிவனடியார். என்ன அழகா சொல்றாரு. அது நியமங்கள் எதையும் நாம் பின்பற்றலை, பின்பற்றவங்க கூட சேரவும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் படிப்பு வராத பையனை என்ன பண்ணுவாங்க? படிப்பு வர்ற பையன் கூட கோர்த்து விடுவாங்க. அது மாதிரி நான் கோர்க்கப்படவும் போயிட்டேன். ஏதமே பிறந்து, அதாவது அவற்றை நடப்போரோடு நான் சேரவில்லை. ஏதம்னா குற்றம், ஏதம்னா குற்றம். ஏதமே பிறந்து உழல்வேந்தனை, அதாவது குற்ற வடிவாகவே பிறந்து நான் உழல்கிறேங்கிற. மாணிக்கவாசகருடைய உடம்பு ஒரு அருள் உடம்பு. அவர் தன்னுடைய உடம்புக்கு என்ன பேர் வைக்கிறாரு? இது ஒரு குற்றத்தின் வடிவங்கிறார். என் அடியான் என்று இறைவன் வந்தாராம். என் அடியான் என்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இதில் ஏதாவது செய்திகள் விரிவு பார்க்கணும்னா வந்து பார்த்து கொள்ளலாம். வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். இன்றைக்கு இது எடுத்ததே பெரிய விஷயம், தொடங்குனதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல என்று வகுப்பை நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவர் அவர்களுடைய வாழ்த்துறையோடு நம்ம நிறைவு செய்யலாம். சிவாய நம. அதுக்கு தேனுக்கு இது பரவாயில்லையே, என்ன மிக்ஸுக்கு?
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம்.